Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு டாபிக் கூட தான் வந்திருக்கேன். இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் லாஸ்ட் டைம் வந்து OTG வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ OTG உடைய ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து லாஸ்ட்டாக சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி OTGயில் முட்டை மிட்டாய் தான் செஞ்சுருக்கேன். ஓவரால் வந்து முட்டை மிட்டாய் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லுவேன். ஸோ இந்த ஃபேமஸான முட்டை மிட்டாய் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த மிட்டாய்க்கான மெஷர்மெண்ட்டு நான் சொல்லியிருக்கேன். 6 முட்டை எடுத்திருக்கேன், 200 கிராம் சுகர் எடுத்திருக்கேன், 200 கிராம் கோவா எடுத்திருக்கேன், ஒரு 50 கிராம் வந்து பாதாம் நல்லா ஊற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா எல்லா பொருட்களுமே நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம பேனில் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அடுப்பில் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக்கிங் ட்ரேயில் வந்து போட்டு அதுக்கப்புறம் OTGயில் நம்ம ஒரு 180 டிகிரியில் வச்சு 10 மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பரான ஒரு முட்டை மிட்டாய் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ லேடிஸ் வந்து நம்ம வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மந்த்லி வந்து 1 லட்சத்துக்கு மேலே நம்ம சம்பாதிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாமே பேக் பண்ணி நம்ம சேல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் மந்த்லி 1 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து நிறைய ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரௌனி வந்து நிறைய செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ப்ரௌனி கேக் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வந்து பேக்கரியிலே வாங்கி சாப்பிட்றது கிடையாது. இந்த மாதிரி ஹோம்மேடாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து லைக் பண்ணி வாங்குறாங்க. ஸோ நிறைய வந்து ஆன்லைன் ஆர்டர் எடுத்து நிறைய பேர் செய்கிறாங்க. ஸோ 10 கிலோ 15 கிலோ அப்படியெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு நம்ம பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. லேடிஸ் வந்து வீட்டில் சும்மா இருக்கின்ற நேரத்தில் நம்ம இந்த மாதிரி வேலைகள் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஏதாச்சும் ஏர்ன் பண்ண முடியும். முட்டை மிட்டாய் வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒன்றுன்னு சொல்லுவேன். அதில் வந்து இந்த ப்ரௌனி கேக் வந்து ஒரு ஃபேமஸான ப்ரௌனியை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த முட்டை மிட்டாய் வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு, அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டை மிட்டாய் வந்து நம்ம செய்கிற மெஷர்மெண்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான டேஸ்டியான முட்டை மிட்டாய் நம்ம சேல் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு OTG மட்டும் தான். OTG வந்து சின்னதாக வாங்கக்கூடாது, நமக்கு தேவையான அளவுக்கு பெருசாகவே வாங்கணும். நான் வந்து 48 லிட்டர்ஸில் வாங்கியிருக்கேன். 200 2000 வேர்ட்ஸில் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து பீஸா செஞ்சு சேல் பண்ணலாம். நிறைய பேர் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் பேக்கரி வச்சுருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி பீஸா பேக் பண்ணி சேல் பண்ணோம் அப்படின்னா நல்ல லாபத்தை கண்டு பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்கள் சும்மா இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம ஏதாச்சும் சம்பாதிச்சோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களுக்கு நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய வந்து தேவைகள் அதிகமாக அதிகமாக நமக்கு காசு ரொம்ப தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் குட்டி குட்டி பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் சூப்பராக சம்பாதிக்கலாம். நான் வந்து 6 முட்டை தான் போட்டேன். 6 முட்டை போட்டதுனால இவ்வளோ எனக்கு எக் ஸ்வீட் வந்து வந்திருக்கு. ஸோ முட்டை மிட்டாய். இதுக்கு வந்து நிறைய நெய் வந்து தேவைப்படும். ஸோ நமக்கு நெய் வந்து எவ்வளோ நம்ம ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை பார்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே நிறைய ஆர்டர்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். நம்ம வந்து ஏதாச்சும் முன்னுக்கு வரணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஸ்டெப் எடுத்தோம் அப்படின்னா லேடிஸ் வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் செஞ்சு நம்ம முன்னுக்கு வரலாம். நீங்கள் வீட்டிலே இருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போது உங்களுக்கு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா work from home job தான். இந்த ஜாப் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த ஜாபில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது யாருக்கெல்லாம் ஆப்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து working woman, house wife, college student இவங்களுக்கு எல்லாம் இது ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இதுக்கு வந்து குறைந்த படிப்பு இருந்தாவே போதும், தமிழ் தெரிஞ்சிருந்தால் போதும், நம்ம சூப்பராக வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். மந்த்லி சேலரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 10,000க்கு மேலே மந்த்லி சேலரி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸுமே கலெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி work from home job அப்படின்னாவே நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் பிள்ளைங்களும் பார்த்துக்கலாம், ஹஸ்பண்டையும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி வீட்டையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பெண்கள் வந்து வெளியே போய் தான் சம்பாதிக்கணும், படிச்சிருந்தால் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லவே இல்லை. நமக்கு லைட்டாக தமிழ் தெரிஞ்சிருந்தாவே போதும், நம்ம வந்து மந்த்லி 1 லட்சம் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கைத்தொழில் மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், நீங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு வரலாம். அதே மாதிரி நம்மளுடைய அகாடமியில் ஆரி கிளாஸ், டெய்லரிங் கிளாஸ் ரெண்டுமே எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்றீங்களோ அவங்க அபவுட் செக்ஷன்லேருந்து நம்பர் எடுத்து கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி ஃப்ரீ கிளாஸும் போயிட்டுருக்கு. Aari class, free class, tailoring class, free கிளாஸும் போயிட்டுருக்கு. ஜனவரி மந்த் வரைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் கால் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மோட்டிவேஷன் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நம்ம மோட்டிவேட் ஆகிக்கணும். நம்ம மோட்டிவேட் ஆகாமல் நம்ம வீட்டிலே வேலைகள் செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எதுவுமே ஏர்ன் பண்ண முடியாது. அதே மாதிரி டெய்லரிங் ஜாப் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ஜாப்னு சொல்லுவேன். அழியாத ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டெய்லரிங் பிஸ்னஸ். டெய்லரிங் பிஸ்னஸில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நிறைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இப்போ இருக்கிறவங்க நிறைய ஸ்டிச்சிங் பண்ணாமல் யாருமே போடுறது கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டெய்லர் ஷாப்க்கு வந்து கண்டிப்பாக வந்தே ஆகணும். அதை நம்ம கற்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு லைஃப் லாங் கவலையே இல்லாமல் நம்ம சூப்பராக சம்பாதிக்கலாம். பெண்கள் வீட்டிலே இருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. பெண்களும் வந்து ஆண்களுக்கு நிகராக சம்பாதிக்கலாம். பெண்கள் வீட்டில் இருந்தே குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம், ஹஸ்பண்டையும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி வீட்டையும் க்ளீனாக வச்சுக்கிட்டு நம்ம மந்த்லி 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் இந்த ப்ரௌனி கேக்லாம் செஞ்சு நம்ம சேல் பண்ணோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு லைஃபு கொடுக்கும். நமக்கு நாமே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நம்ம லைஃப்பை ரன் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து மந்த்லி ஏதாச்சும் ஏர்ன் பண்ணி நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம சேவ் பண்ணலாம். லைஃப்பில் அச்சீவ்மெண்ட்டுன்னு ஒன்று இருந்தாவே போதும். அதை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஏதாச்சும் சம்பாதிக்க முடியும். நம்மளால் முடியாது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக முடியாது. நம்ம வந்து நம்பிக்கை மட்டும் வாழ்க்கையை வச்சு நடத்திட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்மளும் சம்பாதிச்சோம் அப்படின்னா ஹஸ்பண்ட்க்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வந்து எங்கேயுமே வந்து கடன் வாங்காமல் நம்மளுடைய லைஃப்பை ரன் பண்ணிட்டு போகலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சம்பாதிச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. ரெண்டு பேருமே சம்பாதிச்சோம் அப்படின்னா லைஃப்பில் நல்ல முன்னுக்கு வரத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது.
நான் உங்களுக்காக நிறைய விஷயத்த இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி work from home ஜாபும் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நம்பர் எடுத்து கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. வீட்டிலே இருந்து நீங்கள் அழகாக சம்பாதிக்கலாம். வெளியே போக தேவையே இல்லை. வெளியே போய் ஒர்க் பண்ணுற ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்க அப்படின்னா கூட அந்த ஜாப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இந்த ஜாபை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய லைஃப்பில் நம்ம ஏதாச்சும் சம்பாதிச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்மளுடைய அகாடமியில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். இந்த ஆஃபர்ஸ் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். OTG உடைய ப்ரைஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ லாஸ்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். OTG உடைய ப்ரைஸ் வந்து 6000, அரவுண்ட் 6000க்கு வாங்கினேன். எனக்கு ஆஃபரில் கிடச்சிச்சு. லிங்க் வேணும் அப்படின்னா கேளுங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.